ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து சிவன்ராத்திரிக்கு மறுநாள் தாழையூருக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம். ஸோ ஐயனார் முதல்ல பார்க்குறோம். ஐயனாருக்கு தங்க கவசம் சாத்தியிருக்காங்க. ஸோ நம்ம ஐயனாரை வந்து முதல்ல கும்பிடுறோம். அதுக்கப்புறம் கூத்தாடி முத்து பெரிய நாயகி அம்பாளை வந்து நம்ம கும்பிடுறோம். இன்னைக்கு தான் வந்து இங்கே நம்மளுக்கு பூ தருவாங்க. ஸோ நம்ம கூட்டத்துக்கு முன்னாடியே இங்கே வந்தாச்சு. ஸோ முதல்ல வாங்கியாச்சு. இங்கே வந்து கூட்டத்துக்கு முன்னாடியே மாவிளக்கு வைக்கிறவங்களாம் வச்சிட்ருக்காங்க. ஸோ நம்ம அவங்களெல்லாம் வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வந்து அடுத்த சன்னதிக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து பெரிய கருப்பரை வந்து கும்பிட்றோம். பெரிய கருப்பருக்கு வந்து பூவெல்லாம் வைக்கிறாங்க, வச்சு தீபம் காட்டுறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன கருப்பரை கும்பிட போகிறோம். ஸோ சின்ன கருப்பரையும் நம்ம வந்து இப்போ வந்து வழிபடாச்சு. சின்ன கருப்பர் சன்னதியும் அதே பெரிய கருப்பர் சன்னதிக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ சின்ன கருப்பரையும் வழிபட்டதுக்கப்புறமா நம்ம காளியம்மன் சன்னதிக்கு போகிறோம். காளியம்மனையும் நம்ம வந்து இப்போ வழிபட்டதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி பூ வாங்கிட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ பூ வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கூட்டம் இன்னும் வர ஆரம்பிக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்துக்கு முன்னாடியே தொட்டில் கட்டுறவங்க குழந்தைக்கு தொட்டில் கட்டுறாங்க. அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவில் குலதெய்வமாக இருக்கிறவங்களும் இந்த சிவன்ராத்திரியும் போது தொட்டில் கட்டுவாங்க. தாய் வீட்டுக்கு குலதெய்வமாக இருக்கிறவங்களும் பொம்பளை பிள்ளைங்களும் வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு முடி இறக்கி தொட்டில் கட்டுவாங்க. வேண்டிக்கிறவங்களும் செய்வாங்க. ஸோ இந்த தொட்டில் கட்டும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய திருப்பூட்டினப்பட்டு, அதாவது கல்யாண சேலை இருக்கு இல்லையா, அதை கட்டி தான் வந்து குழந்தைங்களை வந்து அதில் வந்து அந்த தொட்டிலில் எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் வந்து ஆட்கள் வச்சு தூக்குவாங்க, சில பேர் பெற்றோரே தூக்குவாங்க. ஒவ்வொரு முறையும் அந்த மேலதாளத்தோட அந்த தொட்டில் கட்டுறவங்க போகிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பட்டு சேலை தெரியுது பார்த்தீங்களா. அவங்களுடைய கல்யாண பட்டு தான் கண்டிப்பாக கட்டி தூக்கிட்டு போவாங்க. நிறைய பேர் வந்து முடி இறக்கி மாவிளக்கு வச்சு தொட்டில் கட்டுவாங்க. நம்ம அதை பார்த்துட்ருக்கோம். ஸோ இதான் வந்து அந்த திருமண பட்டு சேலை கட்டியிருக்காங்க, இதை நம்ம பார்க்குறோம். தொட்டி கட்டி முடிச்சுட்டு குழந்தைய தூக்கிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு இது வேண்டிய ஒருத்தவங்க வந்து தொட்டில் கட்ட போகிறாங்க. நம்ம அவங்களோட சாமியுமே புராகரமாக வரலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்களோடய சேர்ந்து சாமி கூட புரகாரமாக வரப்போகிறோம்.
ஸோ நம்ம பிரகாரம் முடிச்சு அம்பாளோட சந்நிதி நோக்கி வந்துட்டோம். இங்கே வந்து கூட்டம் நிறைய இருக்கிறதுனால நம்ம வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த தொட்டில் தூக்குறவங்க நிறைய தூக்கி பழக்கம் இருக்கனால வேகமாக போயிட்டாங்க. இங்கே நிறைய பேர் மாவிளக்கும் வச்சுட்ருக்காங்க. நம்ம அவங்களெல்லாம் தாண்டி மெதுவாக போகிறதுக்குள்ளே அவங்க போய் வந்து தொட்டில் வந்து பிரகாரம் வந்துடுவாங்க. ஸோ நம்ம வந்து அதை பார்க்குறோம். மெதுவாக தான் நம்ம வெளியே வர முடியுது. ஸோ இந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி மாவிளக்கு வைக்கிறவங்களெல்லாம் தாண்டி நம்ம வெளியே வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து கருப்பர் ஆட்டம் வந்து ஒருத்தர் ஆட போகிறாரு. ஒரு அருவாள் வச்சு கருப்பர் ஆடுறது ரொம்ப விசேஷம் இங்கே. அதுக்கு நிறைய பேர் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டமாக கூட்டியிருப்பாங்க. இந்த அருவாள் இது வச்சுட்டு அவர் ஆடுறது. அவர் சன்னதிக்குள்ளே வந்து தீபம்லாம் பார்த்துட்டு வெளியே வர போகிறாரு. அவர் வந்து ஆடுறதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நாம் இப்போ வந்து காவடி பக்கத்து கிராமங்கள்ல இருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க சன்னதிக்குள்ளே போகிறது தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ சன்னதிக்குள்ளே நம்ம போகவே முடியாது, அவ்வளோ அளவுக்கு கூட்டம் இருக்கிறதுனால நாம் அந்த வெளி பிரகாரத்துக்கிட்ட இருந்தே நம்ம வந்து காவடி பிரகாரமாக உள்ளே போகிறத நம்ம பார்த்துட்ருக்கோம்.
சக்கரவாசினி சிம்மாசனி சிவசக்தி ரூபிணி கல்யாணினி ஓம் சக்தி ஸ்ரீராஜராஜேஸ்வரி.
அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாவயல் சண்முகநாதபுரம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை சேர்ந்தவங்க வந்து கிராமத்து மக்களுக்கு சேவை செய்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ப்ரெஷர் பிளட்லாம் செக் பண்ணுறாங்க. நார்மல் பேராசிட்டமால் அந்த மாதிரி மாத்திரைகளும் சத்து மாத்திரைகளும் அவங்களுக்கு அவங்க வந்து கொடுத்துட்ருக்கதை நம்ம இப்போ பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து திருவிழா கடைகளை வந்து நம்ம பார்க்குறோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் உள்ள பலூன், பால் எல்லாமே இருக்குது. பூக்கள், தேங்காய் பழம் எல்லாமே கூட அவங்க கடைகளில் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அந்த எல்லா கடைகளையும் நம்ம வந்து பார்த்துட்டே வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
அன்னதானமும் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வந்து மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்க. அங்கங்கே நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து போலீஸ் நம்மளுக்காக காவலர்கள் வந்து நம்மளை வந்து பாதுகாப்புறதுக்காக அங்கங்கே அமர்ந்து அவங்க உட்காந்துருக்கிறத பார்க்க முடியுது நம்மளால். ஸோ அவங்களையும் நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து கடை வீதி வழியாக வெளியே வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடை வீதியோட முக்கியமான ஒரு இடத்துல நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை காமிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முஸ்லீம் பெரியவர் வந்து நம்மளுடைய மஞ்சள் கயிறு, மஞ்சள் போன்ற ஆன்மீக பொருட்களை வச்சு வித்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு மத நல்லிணக்கத்தை சேர்ந்த நாடு நம்ம நாடுங்கிறத காட்டுது இல்லையா?